ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்வீர். ஏசாயா 26:3. அன்புக்குரியவர்களே, தேவனை பற்றி கொள்ளுகிற நீங்கள் உறுதியாயிருந்து பின்வாங்காமல் உங்களை காத்துக் கொள்ளுங்கள். பல போராட்டங்கள், நெருக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரலாம். மனம் அங்கலாய்க்கிறது, சோர்ந்து போகிறது. ஆனாலும் தேவனை பற்றி கொள்ளுகிற காரியங்களிலிருந்து பின்வாங்காதிருங்கள். நம்முடைய வாழ்க்கையின் போராட்டங்கள் ஓய்ந்து போகும். தேவன் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை கைவிட மாட்டார். உங்கள் நம்பிக்கை தேவன் மேல் மாத்திரமே இருக்கட்டும். சூழ்நிலையை பார்த்து பயப்பட வேண்டாம், மனிதர்களை பார்த்து பயப்பட வேண்டாம். ஆண்டவருடைய வார்த்தையின் மேல் உங்கள் நம்பிக்கை இருக்கட்டும். கர்த்தருடைய வசனம் உங்களை பலப்படுத்தும். இந்த சூழ்நிலையிலும் பூரணமான சமாதானத்தை கொடுத்து தேவன் உங்களை காத்துக் கொள்ளுவார். உங்கள் விசுவாசத்தை தளர விடாதீர்கள். இந்த உலகம் உங்களை பின்னிட்டு இழுக்கும்படியாக பலவிதமான சோதனைகளை முன்வைக்கலாம். ஆனாலும் மனம் தளராதீர்கள். தேவன் பூரண சமாதானத்தோடு உங்களை காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமாக நீங்கள் படுகிற பிரயாசங்களுக்கு பலன் இல்லாமல் போகாது. கர்த்தர் உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார்.
நாம் ஜெபிப்போம்.
அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்கிறோம். அப்பா, நாங்கள் பலவீனர், குறைவுள்ளவர்கள் என்பதை அறிவோம். ஆனாலும் நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் விசுவாசத்திலே நிலைத்து மனம் தளராமல் பக்தி விருத்தியற்ற, தேவ பக்தியற்ற எந்த காரியத்திற்கும் உடன்படாமல், பிறர் மனம் நோகத்தக்கதான வார்த்தைகளை பேசாமல், பரலோக சிந்தையை விட்டு எங்கள் மனதை திருப்பும் நட்புகளை விட்டுவிட உங்க கிருபை வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் இருதயம் உற்சாகம் இழந்து சோர்வடையும் போது அதிலிருந்து விடுபடவும், சோர்வுக்கான காரணத்தை ஆராய்ந்து மீண்டும் அதில் விழுந்து விடாதபடி எங்களை காத்துக்கொள்ளவும் வழி நடத்துங்க. தேவனே, ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தருடைய கரம் ஆளுகை செய்ய வேண்டுமாய், பலவீனங்கள் சுகவீனங்களிலிருந்து விடுதலை பெறவும், ஒவ்வொருவரின் அப்பம், தண்ணீர், பொருளாதாரம், தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், கணவன் மனைவி சமாதானமான வாழ்க்கை வாழவும், பிள்ளைகள் கல்வி அறிவிலும் கர்த்தரை அறியும் அறிவிலும் வளர்ச்சி அடையவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற துணை கிடைக்கவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கும் ஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருப்போருக்கு குறைகள் அகற்றி சந்தானம் விருத்தி அடைய செய்யவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் அவர் தம் விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிங்க. மருத்துவமனைகளில் ஐசியூவில், ஐசிசியூவில் விபத்தினால் பாதிக்கப்பட்டு மரணக்கண்ணில் சிக்கி தவிக்கும் ஒவ்வொருவரையும் தழும்புகளால் குணப்படுத்துங்க. பயணம் செய்யும் ஒவ்வொருவருக்கும் ஏற்ற பாதுகாப்பும், மேல் படிப்புக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கு விருப்பம் நிறைவேற்றியும் ஆசீர்வதிங்க. எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், தேசத்தின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் முப்படை வீரர்களுக்கும் உங்க ஆலோசனை வழிநடத்தல் வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம். குடும்ப தேவைகள் சந்திக்கப்படவும், பணித்தளங்களில் ஆலயம் கட்ட அனுமதி கிடைக்கவும், சாலை ஓரங்களில் வாழ்வோர் நலன் காக்கப்படவும், ஏற்ற உதவிகள் கிடைக்கவும், உதவும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சிறையில் உள்ள கிறிஸ்தவர்கள் அனைவரையும் தேவன் தூதனை அனுப்பி விடுவிக்கும்படியும், அவர்கள் மூலம் அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெறவும், உபத்திரவம் அதிகரிக்கும் போது தேவன் தம் மக்களுக்கு அதிக தைரியத்தையும் சத்துவத்தையும் கொடுக்கும்படியும், இந்தியாவில் நடைபெறும் துன்புறுத்தலுக்கு தேவன் முற்றுப்புள்ளி வைக்கவும்.
சீனாவில், பாகிஸ்தானில், நைஜீரியாவில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் கைவிடப்படவும், கர்த்தருடைய பலத்த கரம் ஒவ்வொரு தேசத்திலும் பலமாய் கிரியை செய்யவும் ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை அங்கீகரித்ததற்காய் நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.